ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நானும் நம்புகிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, மார்ச் எயிட். மார்ச் எட்டு அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கி மகளிர் தினம், உலக மகளிர் தினம் தான். ஸோ எல்லாருக்குமே நம்ம நம்ம சேனலில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே பார்க்குற எல்லாருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லலாமா வேண்டாமான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு வந்து பெண்கள் வந்து இந்த சமுதாயத்தில் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கும். அதுவும் இப்போ ரீசெண்டாக அந்த puduchery சம்பவம்லாம் நினச்சி பார்த்தாலே வந்து அதெல்லாம் தாங்கிக்க கூட முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மான்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பாரதியார் இருந்திருந்தாருன்னா பெண்களாய் பிறப்பதே பெரிய பாவம் அப்படின்னு தான் சொல்லியிருந்திருப்பாரு. அந்த அளவுக்கு வந்து கொடூரமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. மற்ற நாடுகளில் இருக்க மாதிரி சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டுச்சு அப்படின்னாக்க இந்த மாதிரி சம்பவங்கள் குறையும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு பெண்ணாக நம்மளும் வந்து நம்ம சமுதாயத்தில் நம்ம குழந்தைங்களை வந்து ஒரு நல்லபடியாக வளர்த்தோம் அப்படின்னாலே இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம குழந்தைங்கள நல்ல ஒழுக்கத்தோடையும் நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி வளர்க்கணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி வளர்க்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள் ஃப்யூச்சரில் வராமல் தடுக்கலாம். ப்ளஸ் சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். அந்த இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது தண்டனை மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாத அளவுக்கு நடக்கணும். அந்த அளவுக்கு வந்ததுனா தான் நம்ம வந்து இந்த மாதிரி மகளிர் தினத்தெல்லாம் கொண்டாடவே முடியும். இந்த மாதிரி
இனி வரும் காலகட்டத்திலையாவது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காத அளவுக்கு நம்ம வந்து நம்ம குழந்தைங்களையும் பேணி காக்கணும்.
நம்ம பசங்களுக்கு குட் டச் பேட் டச் எல்லாமே சொல்லி கொடுத்து தான் வளர்க்குறோம்.
ஒவ்வொரு பெற்றவங்க.
நம்ம வந்து அவங்கள கண்ணும் கருத்துமாக நம்ம எப்போதும் நம்ம கண்ணில் எண்ணெய் ஊற்றி பார்த்துக்கிறோன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம குழந்தைங்கள வந்து பேணி காக்க வேண்டியதாக இருக்குது. எங்கிட்டும் எங்கேயுமே தனியாக குழந்தைங்கள எங்கேயுமே விடாதீங்க. இனிமேல் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காத அளவுக்கு நம்ம கடவுள்கிட்டையும் வேண்டிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த மகளிர் தினம்லாம் கொண்டாடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வச்சுக்கலாம். நம்ம முதல்ல நம்ம வந்து ஒரு நல்ல சமுதாயத்தை, ஒரு நல்ல மக்களை வந்து உருவாக்கணும். அந்த அதில் வந்து நம்ம வந்து அதுக்கான வேலைகளை நம்ம செய்யணும். அதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காத அளவுக்கு இனி இனி மாதிரி எந்த விஷயமும் நடக்காத அளவுக்கு நம்ம வந்து பார்த்துக்கணும். அதனால பெற்றவங்களாகிய நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம குழந்தைங்கள தனியாக எங்கிட்டுமே விட வேணாம். தெரிஞ்சவங்க எங்கேயுமே தனியாக விட வேணாம். ஸோ நம்ம வந்து கேர்ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். நம்மளோட நம்ம வாழ்க்கையே வந்து நம்ம குழந்தைங்க தான் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம அவங்க இல்லாட்டி நம்மளால் வந்து இருக்கவே முடியாது. ஸோ அதனால் நம்ம எப்போதும் குழந்தைங்கள நல்லபடியாக பார்த்துக்குவோம். அதுக்கான ஒரு சூழலையும் வந்து அந்த கடவுள் நமக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். ஸோ அதோடு இன்றைக்கி வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமாகவே இருந்தது. ரெண்டு நாளாகவே ஒரு மாதிரியாகவே இருந்தது. அதனால தான் இன்றைக்கி சரி இந்த மகளிர் தினத்தை அன்னைக்கு இதை வந்து போடலான்னு சொல்லிட்டு தான் நான் இதை இன்றைக்கி எடுத்துகிட்டு போட்டுட்ருக்கேன். காலையிலேயே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். கோயிலுக்கு போய் இன்றைக்கி வந்து துர்க்கைக்கு பூஜை பண்ணுவாங்களா, ஸோ அதை போய் அபிஷேகம் எல்லாம் பார்த்து கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால பருப்பு
பருப்பு கடையில் செஞ்சிருந்தேன். அதே போல் பருப்பு ரசம் வச்சுட்டு பாப்பாவுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு கொடுத்துருந்தேன். மதியானத்துக்கு கொஞ்சமாக வந்து வெண்டைக்காய் வறுவல் பண்ணிக்கிட்டோம். இந்த வெண்டை அதுக்கு முன்னாடி இந்த வெயிலை பார்க்கணும். மாடியில் போய் துணி காய போடவே பயமாக இருந்தது. நான் அதை காய போட்ட கேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெண்டைக்காய் நறுக்கி வச்சுருந்தேன். அது எல்லாமே வந்து நல்லா காஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு வெயில் அடிச்சது. விட்டால் நம்ம வெயிலே சமைக்கலாம் போல், அந்த அளவுக்கு வெயில் வந்து அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. வெளியிலேயே போக முடியாத அளவுக்கு வெயில் அடிக்குது. சரின்ட்டு துணியெல்லாம் காய போட்டு வந்துட்டு இந்த வெண்டைக்காய் வறுவல் செய்யலாங்கிறதுக்காக வந்து செஞ்சுருக்கேன். சாதம் வந்து வந்து வச்சுட்டேன். கோயில் போயிட்டு வந்துட்டு தான் சாதத்தை வந்து வேக வச்சு வடிச்சிட்டேன். இப்போ வந்து நல்லா எண்ணெய் வச்சுட்டு கடுகு சீரகம்லாம் போட்டுக்கலாம். நல்லா பொடுசாக நறுக்கணும் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு வரமிளகா ஒன்று கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா நறுக்கி வச்சுருக்கோம்ல வெண்டைக்காய், அது வந்து அந்த நல்லா வெயிலில் வச்சோம்னாக்கா அது நல்லா அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போயிடும். ஸோ அதுக்காக தான் மாடியில் வச்சுருந்தேன். ஸோ இதை அப்படியே கொண்டு வந்து அதோடு சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கினோன்னே நம்ம அடுத்து வெங் வெண்டைக்காயும் வந்து சேர்த்துட வேண்டியதான். சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் இதை மட்டும் சேர்த்தாலே போதும். சில பேர் வந்து இந்த வளவளப்பு தன்மை போகிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, தயிர் இருக்குல்ல, தயிர் கொஞ்சம் அந்த வெண்டைக்காயோட சேர்த்தோம்னாக்க அப்படியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். அது அந்த அளவுக்குலாம் ஓகேவாக போயிருக்கு, ரொம்பலாம் போணுச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் வெயிலில் வச்சு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சூப்பராக போயிடும். இப்போ இதை அப்படியே சேர்த்து நல்லா வதக்கிட்டு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் அவ்வளோதான் போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வேக வச்சா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இது நம்ம ரசம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ அதோட வந்து சமையலையும் முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க இன்னைய விலாகு. இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரியும் கூட. ஸோ சாமி கும்பிட்றவங்க எல்லாருமே வந்து நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. எல்லோரும் மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வேண்டிக்கோங்க. கூட்டு பிரார்த்தனையாக எல்லாரும் வந்து சேர்ந்து மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. Thanks for வாட்சிங்.